இவ்வளோ பெரிய வீடு 3 BHK individual 2 blocks வில்லாங்க. இந்த வீடை பத்தி டீடைல் பார்க்க போறதுக்கு முன்னாடி September 27, 28 flat promoters association நடத்தக்கூடிய மிக பிரம்மாண்டமான எக்ஸ்போ ஒன்று நடக்குதுங்க. ஸ்ரீ வாசுதேவ திருமண மாளிகை கேம்ப் ரோட்ல இருக்கு, ஈஸ்ட் தாம்பரத்தில். அங்கே நடக்குது செப்டம்பர் 27, 28. மறக்காம கலந்துக்க. இந்த வீடு வேணாலும் நீங்க வாங்கலாம், இல்ல உங்களுக்கு லேண்ட் வேணாலும் வாங்கலாம். 20 லட்சத்துல இருந்து 2 கோடி ரூபா வரைக்கும் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்கு. என்ட்ரன்ஸ்ல வந்து உங்களுக்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கவர்டு கார் பார்க்கிங், பெரிய காரே நிப்பாட்டிக்கலாங்க. லிவிங் கம் டைனிங்க, நல்ல ஸ்பேசிஸா இருக்கு. கிச்சன் உங்களுக்கு மாடலர் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பக்கத்துல உங்களுக்கு சர்வீஸ் ஏரியா இருக்கு. ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ங்க, அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. மேல அப்பர் லிவிங் கொடுத்துருக்காங்க. அங்க ஸ்டடீஸ் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், பிள்ளைங்க படிக்கிறாங்கன்னா. செகண்ட் பெட்ரூமும் உங்களுக்கு நல்லா இருக்கு. தேர்ட் பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. ஒரு கார்டனிங் ஏரியாவும் உங்களுக்கு செப்பரேட்டா கொடுத்துருக்காங்க. இந்த வீடோட லேண்ட் ஏரியா பாத்தீங்கன்னா 959 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. Built up area 1450 square feet, north ஃபேசிங்ல இருக்குங்க. ஸோ செப்டம்பர் 27, 28 டேட்டை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா மறந்துடுவீங்க, அதனால டேட்டை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்ரீ வாசுதேவ திருமண மாளிகைங்க, ஈஸ்ட் தாம்பரம் கேம்ப் ரோட்ல இருக்கு. உங்களுக்கு லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க 20 லட்சத்துல இருந்து 2 கோடி ரூபாய் எங்கேயுமே அலைய தேவையில்ல, வெயில்ல போக தேவையில்ல. வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அழகா கைட் பண்ணுவாங்க. உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் பெஸ்ட் ஆஃபர்ல நீங்க எடுத்துக்கலாம். இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா 3 BHK 1 கோடி ரூபா வரும். 2 BHK 80 lakhs இருக்கு. இந்த வீடோட லொகேஷன் எல்லாமே எக்ஸ்போல தெரிஞ்சுக்க. டேரக்டா வந்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். பாய்.